நீங்க தெரியலங்க.
நான் பே அந்த குரல் கேக்குதா?
ஆ, குரல் கேக்குது, குரல் கேக்குது.
கேக்குது.
அஹ் சரி, குரல் கேட்கட்டும். ஏதோ இருக்கு.
ஓகே.
ஆ, ரைட். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆ, ஒரு நூல். ஆ, சண்முகம் வந்து ஒரு நூல் கீழே இருக்குங்க. ஆ, ஒரு நூல் ஒரு நூல். சரி சரி, ஒரு பத்து நிமிஷம் பேசிடுவோம். ஆ, நாம் இப்போ தொடர்ந்து ஆ, அறிவியல் அடிப்படையில் நாம் அணுகாரம்.
ம்.
இது வரைக்கும் நாம் வந்து அஹ், இது வரைக்கும் யோக சாதனைகள் வந்து வெளிநாட்டில் தான் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆ, அமெரிக்கா அமெரிக்கா அப்புறம் ஜப்பான், இந்த மாதிரி இடத்துல ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இன்னும் இந்தியாவில் ஒரு அறிவியல் அடிப்படையில் ஒரு முழுமையான ஆராய்ச்சி பண்ணலை. அதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கேன். புரியுதுங்களா? அதற்கு நேற்று தான் பேசணும், காலையிலே பேசணும். அதுக்கான ஒரு யோசனை சொன்னார். அப்போ நம்ம முறையாக நாம் வந்து நம்ம நமக்கு வந்து ஐஐடிங்கிறது பெரிய நிறுவனம். பெங்களூர்ல, இந்தியாவில் வந்து பல ஐஐடி நிறுவனம் ஐஐடி நிறுவனம் நிறுவனங்கள் இருக்கின்றன. மத்திய அரசாங்கத்துக்கான நிறுவனம். எப்படி பெங்களூர்ல மிகப்பெரிய ஐஐடி இருக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு நா- அதே மாதிரி தமிழ்நாட்டில் சென்னையில் ஐஐடி இருக்கு.
ஆ.
இது இப்போ யார் வேணா மு- நீங்களாம் நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம், நீங்களாம் நன்கு சுத்தமாகி உங்களுக்கு வந்து உடலிலும் எந்த பிரச்சனையும் இல்லை, மனதிலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வான வந்ததுக்கு அப்புறம் நீங்களே வந்து நம்ம வந்து ஒரு பெங்களூர் ஐஐடியில் முயற்சி பண்ணலாம். எதிர்காலத்தில் தேவைப்பட்டா பண்ணலாம். இப்போ நான் இதை ஒன்று பண்ணிட்டாவே போ போதுமானது. நான் இது ஒரு முறை முயற்சி செஞ்சு உடம்பை எப்படி சு- இயற்கையில் இருக்கிற முறையைத்தான் நம்ம இதில் காட்ட போறோம். இதுல வந்து பெரிய அவங்களுக்கு புரி அதாவது மற்ற மற்றவங்களுக்கு இது புதிதாக இருக்கலாமே தவிர நமக்கு இது புதிது கிடையாது.
இது
அதாவது சில மாதங்களில் இந்த உடம்பு மாறிக்கொள்கிறது, அதான் பெரிய விஷயமே.
ம்.
சில சில மாதங்களில் இந்த உடம்பு மாறிக்கொள்ளுகிறது அப்படிங்கிற விஷயமே வெங்கடேசன் சொல்லியிருப்பார் இந்த இடத்துல. வெங்கடேசன் பார்த்தீங்கன்னா, வெங்கடேசன் ஆஹ்,
ஆ, கேமரா வந்ததுங்க. இப்போ இப்போ வந்தது.
ம்,
ஆனா ஸ்ட்ரைட் பண்ணுங்க ஐயா, கிராஸா இருக்கு.
இந்த இ- இ- ஆஹ் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி திருப்பினா அது கோணையா போயிடும். சும்மா அப்படி இருந்துட்டு போயிருது. இதுல ரெக்கார்டு ரெடியா இருக்காரு. நீங்க கோணையா பாத்துக்கங்க.
ஆ.
இதுல ரெக்கார்டு இது வித்தியாசமா இருக்கு. இது வந்து வாட்ஸ்அப்ல பண்றேன். நான் வந்து கூகுள்ல பண்ண கரெக்டா வரும்.
ஆ.
இது வாட்ஸ்அப்ல உங்களுக்கு கோணையா தெரியும், எனக்கு இது நேரா இருக்கு. எனக்கு ரெ- எனக்கு நேரா ரெக்கார்ட் ஆகுது. சரியா?
சரி சார், சரி சரி.
ரெக்கார்டு நேரா வந்துடும். நீங்க பாக்குறப்ப நான் பதிவு பண்ணி போறப்ப ரெக்கார்டு நேரா வரும். சரியா? ம் ம் ம்.
Okay, okay, okay.
இதுக்கு இதை கண்டுக்காதீங்க. சரி, இப்ப நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே இந்த இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஆஹ் அதாவது பல கோடி ஆண்டுகள் மாறாமல் இருந்த இந்த உடலானது ரொம்ப முக்கியமானது. பல கோடி ஆண்டுகள் மாறாமல் இருந்த உடலானது சில மாதங்களில் இயற்கை சக்தியில் வாழ பழகி கொள்கிறதுங்கிறது மிகப்பெரிய நம்ப முடியாத விஷயம்.
ம்.
இது தன்னை இதுதான் பெரிய விஷயம். அதனாலதான் நாம என்ன பண்றோம்னா அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதாவது இது வரைக்கும் இந்த யோக சாதனைகளை வந்து இங்கிலாந்துல முறையாக செய்யல. இங்கிலாந்து ரொம்ப மு- இங்கிலாந்து நாடு வந்து ரொம்ப முக்கியமான நாடு. இங்கிலாந்து நாடு என்பது ரொம்ப முக்கியமான நாடு. சரிங்களா?
முக்கியம்.
ஆமா. அவர்கள் தான் வந்து இந்த முதன் முதல் இந்த மருத்துவத்தை வந்து இந்த மருந்தினால் நோயை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சு உலகத்தை பூரா பரப்பி விட்டு நாசம் பண்ணி விட்டு போயிட்டான். சரியா? இப்ப கடைசியில் அவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா, இப்ப என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மருந்தினால் நோயை க- அழுத்தி வைக்க முடியுமே தவிர அந்த நோயை குணமாக்க முடியாதுன்னு அறிவிக்கிறான். அது மட்டும் இல்ல, ஒரு கட்டத்துக்கு மேல் மருந்து வேலை செய்யாமல் அந்த மருந்தே வந்து பல நோய்களுக்கு காரணமாக மாறிவிடுன்னு அறிவியல் சொல்லுது. ஏன் வந்து உடம்பு வந்து இப்ப நான் உ- உதாரணத்துக்கு ஏன் இப்ப நாம மனம் விரும்பி தான் சாப்பிட்றோம். நாம வந்து எ- நம்மளுடைய பிறந்ததிலிருந்து சாகிற வரைக்கும் நாம் மனம் விரும்புகின்ற உணவைத்தான் சாப்பிடுகிறோம். என்னது?
மனம் விரும்புகிறது.
மனம் விரும்பி சாப்பிடுறோம்.
அம்மா குடு அம்மா கொடுக்கிற உணவா இருந்தாலும் சரியே, அப்புறம் வளர்ந்த பிறகு அம்மா வந்து தாய்ப்பால் ஊட்டுறாங்க, அப்புறம் அம்மா வந்து நம்மள உணவு ஊட்டி வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேல நம்ம சுதந்திரமா நம்ம வந்து என்ன பண்றோம், வெளியே போய் வாங்கி சாப்பிட்றது, உள்ள சாப்பிட்றது, இப்படி இது எல்லாமே வந்து மனம் விருப்பத்தை அடிப்படையாக கொண்டதுதான்.
மனம் விரும்பி இப்ப மனம் கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்குதுன்னு நெனைக்கிறேன். இல்ல சாமி?
ஆஹ் மனம் என்ன அதுக்கு அடிக்ட் ஆனங்காட்டி ஏதாவது ஒண்ணு வாயில போடுறோம், ஏதாவது ஒண்ணு, அது அதுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம மனம் விரும்புறதை சாப்பிட வேண்டும் என்பதற்காக உழைக்கிறோம், அதுக்காக கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறோம். அது வாங்கி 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 உள்ள போட்டுக்கிட்டே, அதாவது அந்த இடைவெளி இல்லாமல் மன திருப்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். என்னது இடைவெளி? உடம்புக்கு இடைவெளி இல்லாமல் மனம். சிகரெட் குடிக்கிறோம் பார்த்தீங்கன்னா குடிச்சுக்கிட்டே இருப்பான், சாராயம் குடிக்கிறோம் பார்த்தீங்கன்னா குடிச்சுக்கிட்டே இருப்பான், போண்டா திங்கிறவன் தின்னுக்கிட்டே இருப்பான். அது இந்த சாராய குடிக்காரன் இருக்கிறான் பாருங்க, நினைச்சே பார்க்க முடியாது. காலையில அஞ்சு மணிக்கே ஊத்திக்குவான், அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு இருப்ப பாட்டில திறந்துருவான்.
ஐயா இதுக்கு என்ன சொல்றதுன்னா, மனச நம்ம அத்தோட்டியில வச்சுக்கிறது தான் ஒரு மனிதனுடைய இயல்பான வாழ்க்கைன்றது.
ஆ அது கரெக்ட் கரெக்ட். நாம ஆ, மா- இப்ப நாம என்ன சொல்ல வர்றோம் அதெல்லாம் இருக்கட்டும்.
இதுதான் திறமை.
நாம வந்து எல்லாம் ஓரளவுக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த தைரியம் வர்றதுக்கு தான் ரொம்ப நாள் ஆகும்.
இப்ப நான் எனக்கு வந்து எனக்கு வந்து இப்ப இந்த ஊடகங்கள் இப்ப தெளிவா இருக்கிறனால உங்ககிட்ட நான் பேசுறேன். ஊடகங்கள் இல்லாத பொழுது நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். எங்க வாடா நிரூபிக்கிறது, எங்கிட்ட போய் நிரூபிக்கிறது, ஒன்னும் தெரியாது. ஏன்னா ஒரு அற்புதமான இந்த கலையை வந்து இப்பதான் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்ப நேற்று சொன்னே சொன்னோம் சொன்னோடனே ஒரு ஒரு கடிதம் கடிதம் எழுதியாச்சு. உடனே பார்வைக்கு அனுப்பிச்சு, ஐயாவோட பார்வைக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். அவரு சொல்றேன்னு இருக்காரு, அவர் பாப்பாரு, அவ்வளவுதான். சிம்பிளா ஒரே நிமிஷத்துல கடிதம் முடிச்சாச்சு. இது அனுப்புறதுதான் பாக்கி. அவங்க முடிவெடுக்கலாம், எங்க அமெரி சென்னையில முடிவெடுக்கலாம். அதுல அது தாமதமாகும், ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகும். அதை பத்தி கவலை இல்லை. நம்ம வந்து முறையாக செய்ய வேண்டும். உடனே சொன்னாரு, இனி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நம்ம வந்து பதிவு அஞ்சலில் அனுப்பலாம். பதிவு அஞ்சலுக்கு அப்புறம் அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு இருக்கும், அதை வச்சுக்கலாம். அதை வச்சு மறுபடியும் ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம். மறுபடியும் கேட்கலையா நம்ம வந்து ஒரு வழக்கறிஞர் மூலமாக அஹ், நீதிமன்றத்தின் மூலமாக அணுகலாம். அது பின்னாட, அது ரெண்டாவது ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு. அவங்க உடனே முறையா கூப்பிட்டுட்டாங்கன்னா நம்ம போகலாம். இல்லைன்னா நீதிமன்றத்தில் ஒரு ஆலோசனை, இந்த மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா அப்படி நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு வழக்கறிஞர் மூலமாக கொடுக்கலாம். இது நல்ல யோசனை. இது ஒரு கட்டாயம் நடக்கும். ஏன்னா இது ஆமா, இதுக்கு முன்னாடி சும்மா வெறுமனே என்ன ஆ, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப டைப்பிங் குடுத்துருங்க. டைப்பிங்க்கு நான் குடுத்துருக்கேன். டைப்பிங் இருக்குல்ல, டைப் அந்த நீங்க இதுல WhatsAppல குடுத்திருந்தீங்க இல்லையா?
ஆமா.
அத நான் டைப்பிங்ல குடுத்து டைப்பிங் டைப் அடிக்க சொல்லியிருக்கிறேன். நீங்க அந்த ஏ ஃபோர் ஷீட்ல குடுக்கணும்ல.
ஆ அவ்வளவுதான். ஆமா.
ஏ ஃபோர் ஷீட்ல குடுக்கணும்ல. அது மாரி குடுத்து நான் டைப்பிங்ல கு மார்னிங் குடுத்துருக்கேன். அவங்க வந்து அடிச்சு குடுப்பாரு இன்னைக்கு.
ஆ சரி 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 ரைட்.
வரட்டும் பாத்துருவோம்.
சரி ரைட் பார்த்து.
உங்களுக்கு அனுப்பி விடுறேன் அத. ம்.
ஆ அருமை அருமை அருமை. இப்போ இப்போ பாருங்க எவ்வளோ எளிமையா இருக்கு, சிம்பிளா இருக்கு பாருங்க இந்த டைப்பிங், அவ்வளவுதான். இதை நம்ம முறையாக வந்து நம்ம அஞ்சல் அனுப்பி ரெஜிஸ்டர் பதிவு அஞ்சல் அனுப்பி அக்னாலேஜ்மெண்ட் கார்டு வச்சு அனுப்புறப்போ அவங்க வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் அவங்க ஒரு பத்து நாள் இருபது நாள் முப்பது நாள் ஒரு மூணு மாசம் நம்ம ரெண்டு மாசம் மூணு மாசம் ஏதாவது பதில் கீழ் வந்து சரி முறைப்படி. ஏன்னா எல்லா ஐஐடி இன்ஜினியர்களும் இது தெரியும் நிச்சயமாக. இது யோக முறைன்னு இருக்கும் பொழுது யோக முறையில வந்து இந்தியாவில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட யாரும் முன் வந்து நான் வந்து இந்த மாதிரி அஹ், உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க யாரும் முன் வந்து வரல. எனக்கு தெரிஞ்சு ஹீரா ரத்தன் மனைக்கு தான் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சார். இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்பாக ஹீரா ரத்தன் மனைக்கு ஒரு என்ஜினியர். அவரு இந்த என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, அவர் எளிமை என்ன பண்ண பசி தாகத்தை, ஐயா இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டான்னு அது வந்து சூரியன்லயும் வாழியும், சூரியன் ச- சூரியனுடைய சக்தியும் எடுத்துக்கும், சந்திர சக்தியும் எடுத்துக்கும், பூமி சக்தியும் எடுத்துக்கும், ஒளி எங்கே எல்லாம் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். என்னது பேலன்ஸ் பண்ணிட்டே இருக்கும்.
பேலன்ஸ் பண்ணிட்டே இருக்கும்.
ஆமா, இதை வந்து உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிட்டே வந்து ஒரு கட்டத்துல மினிமைசர் ஃபுட்டுக்கு போயிட்டார். இதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிருக்குது. நான் அவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சு பார்த்தேன். எடுத்த உடனேயே ஒரே நாள்ல வராது. அவர் கிட்டத்தட்ட பார்த்தே படிப்படியா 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 அந்த ஹீரா ரத்தன் மணி பொண்டாட்டிட்டு சொல்றாரு. இதை முழு இதுல முழு இந்த பாத்தீங்கன்னா முழு அவர் ஹீரா ரத்தன என்ன ஹீரா ரத்தன மணிக்கு என்ன பண்ணுனாருங்கிறது தினத்தந்தியில வந்திருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு. வேணா கன்னடத்துல அனுப்பி வைக்கிறேன். இரு அஹ் பாத்தீங்கன்னா இருபதாவது பாடம். என்னது பாடம்? இருபதாவது பாடத்துல அவர் தெளிவா சொ-
இருபதாவது.
இருபதாவது பாடம்.
ஆஹ் இருபதாவது பாடம் எடுங்க. இருபதாவது பாடத்துல அவர் அதை தான் நாம பண்ண போறோம். இனி வந்து நாம எதிர்காலத்துல எப்படி நம்ம ஒரு முயற்சி பண்றேன், ஐயா முயற்சி பண்றாரு, நாம பண்ணலாம். இது வந்து இயற்கை முறையில எப்படி நம்ம சு- இருபதாவது பாடம் எடுங்க. ம், இருங்க, மன்னிக்கும் மன்னிக்கும். நூத்தி எண்பது எடுங்க. ஆ, ஆ, ஆ.
நூத்தி நாற்பத்தாறாவது பக்கம்.
மன்னிக்கணும். ஆ மன்னிக்கும், நூத்தி நாற்பத்தாறு வருதா?
நூத்தி நூத்தி நாற்பத்தாறாவது பக்கம்.
நூத்தி நாற்பத்தாறு என்ன வருதுன்னு பாருங்க.
இருபது உணவில்லாமல் வாழ உணவில்லாமலேயே வாழலாம்.
ஆ நூத்தி நாற்பத்தாறு. அவர் வந்து நூத்தி நூத்தி எண்பத்தி ஏழு. ம், நூத்தி நாற்பத்தாறு ரைட். ஆ ஆ ஆ ஆ இதுல பாருங்க. ம் அஹ், இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் நான் முடிச்சுக்கலாம், ஒரு பத்து நிமிஷம் முடிச்சுக்கலாம். எல்லாரும் வெவ்வேறு வேலையில் இருக்கிறாங்க.
ஆ.
அஹ், இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரே செல் தாவரங்களில் தாவரங்கள் அஹ், தாவரங்களை கடலிலும் அஹ், கடற்கரையிலும் உண்டாக்கியது.
சரி.
தொடு உணர்ச்சி என்ற ஒரு அறிவு மட்டுமே அதுக்கு இருந்தது. பிறகு அஹ், ஈரறிவு மூன்றறிவு என்று ஐம்புலனுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிர் அஹ், உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து அஹ், குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள் குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தன. மனிதன் மட்டுமே ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து அஹ், தோன்றினான். அஹ், பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக அதிகமாக அறி அறிவையும் கடந்து, அங்கதான் அறிவையும் கடந்து அறிவின் வலிமை அதிகமாக அது அறிவையும் தாண்டிடணும். எதை? பகுத்தறிவு விட்டுறணும். பகுத்தறிவுல புரிஞ்சுக்கிட்டு முதல்ல பகுத்தறிவு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு மன வலிமையால தான் ஜெயிக்க முடியும். என்னது?
மன வலிமையால.
வெங்கடேசல சொன்னார் இல்லையா? ம- ம்.
இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆ ம- ஆமா.
அந்த வலிமை தான் வேணும். அறிவு இருந்தாலும் போராது.
ஆ அறிவு இருந்தா பத்தாது. கரெக்டா அடிச்சிட்டாரு பாருங்க. அறிவு இருந்தால் போதாது, இதுதான் விஷயமே.
போதாது.
போதாது, கரெக்டா அடிச்சிட்டாரு. எப்ப- அவர் போ
ம், அறிவு இரு-
சரி, அற்புதம் அற்புதம். இந்த இந்த பாயிண்ட் புரிஞ்சுட்டா சரி. அப்ப நம்ம உணவு பழக்கத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் உணவு பழக்கத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, அது புரியுதா?
இல்ல. ம். மன வலிமை தான் வேணும்.
நாம வந்து ச- ஆமா, நாம சைவத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல, அசைவத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. நீங்க சைவம் கொடுத்தாலும் சாப்பிட்றோம், அசைவம் கொடுத்தாலும் சாப்பிட்றோம். அது அது நம்ம பிரச்சனையா இல்லை, அது நமக்கு பிரச்சனையா இல்லை. அப்ப சைவத்தையும் சுத்தம் செய்ய தெரியும், அசைவத்தையும்
சுத்தம் செய்ய தெரியும். நீ எது கொடுத்தாலும் சாப்பிட தெரியும்.
அவ்வளவுதான். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
சாப்பிடுறோம்.
நீ விஞ்ஞானி குடுறான் பாரு, ப- குடுறா, நீ எதை வேணா குடுறா, நான் சாப்பிட்டு காட்டுறேங்க வேண்டியது என்ன பெரிய விஷயம்?
ம். ம்.
சாப்பிட்டு காட்டுறேன், பிளட் ரிப்போர்ட்.
ம்.
ஆனா அப்ப அவன் விஞ்ஞான ரீதியில சொல்லலாம், நீ சாப்பிட்டு காட்டுறேன், ஆனா பிளட் டேமேஜ் ஆகக்கூடாது. நீ பிரியாணி கொடு, கோழி கொடு, குஸ்கா கொடு, புரோட்டா கொடு, இட்லி கொடு, தோசை கொடு, எல்லாம் கொடு, ஆனா நான் சாப்பிடுவேன், ஃபுல்லா சாப்பிடுவேன். ஆனா ரத்தத்துல எந்த டேமேஜும் வரக்கூடாது. ரத்தத்துல
அப்படின்னு நாம் கொடுக்கணும் சேலஞ்ச் அவருக்கு. எனக்கு வரக்கூடாது.
ஆ, எனக்கு வரக்கூடாதுடான்னு கேட்கணும்.
இப்ப எடுத்துக்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்க. இப்ப எப்படி இருக்குன்னு அதே மாதிரி என்ன வேணா கூட நான் சாப்பிடுறேன், மூணு வேளை கூட சாப்பிடுறேன்.
எடுத்துக்கோ. ஆ,
ஆனா என் பிளட் அப்படியே தான் இருக்கணும்.
பிளட் அப்படியே இருக்கு. இப்ப செக் பண்ண பிளட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோ அதே மாதிரி பியூரா இருக்கணும்.
அதே இருக்கு. எனக்கு ஒரு வாரம் கூட சாப்பிடுறேன், மறுபடியும் நான் சாப்பிட்டு சரியா இருந்தா ஓகே, நீ கொடுக்குற சொல்ற வார்த்தை நம்ம ஒத்துக்கிறோம்.
ஆ. ம். ஆமா.
அது கெட்டு போச்சுன்னா நான் மறுபடியும் நான் சரி, சரி பண்ணிக்க தெரியும், செ- செஞ்சு காமிக்கிறேன்.
ஆ. ம். அதான் இதுதான் இதுதான் நம்ம புரிய வைக்க வேண்டியது.
இதுதான்.
இதுதான் இதுதான் இன்றளவிலும் இதுதான் இன்றளவிலும் அறி இதுதான் இன்றளவிலும் இந்த அலோபதி மருத்துவம் செய்கிறது. சாப்பாட்டுக்கு முன்னாட போய் நீங்க வந்து ரத்தத்தை செக் பண்ணிக்கங்க, நீங்க ஏதோ ஒண்ணு சாப்பிட்டு வாங்க. என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், நூறு கிராமா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நேரா போக வேண்டியது, எதுவோ சாப்பிட வேண்டியது, எங்கேயோ ரத்தம் எடுக்க வேண்டியது, எங்கேயோ செக் பண்ண வேண்டியது, கூட தாறுமாறா காட்டுது.
அது அதே மறு அதுவே மறுபடியும்
ஆ.
ஆ.
நாம சொல்ற இத்தனை கிராம் தான் சாப்பாடு சாப்பிடணும், இவ்வளவு சாப்பிடணும் சொல்லி பிளட் டெஸ்ட் எடுத்தோம்னா அன்னைக்கு கரெக்டா நிரந்தரமா இருக்கான்.
ஆ. இதுதாங்க விஞ்ஞானம். இதை இதை சரியா சொல்றீங்க.
இ-
இதைத்தான் நான் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த நான் வந்து இப்போ ஐஐடியில, சென்னை ஐஐடியில பண்ணலான்னு ஒரு முயற்சி. அது ஐயா சொல்லியிருக்காரு. நான் வந்து ஏற்கனவே சென்னை ஐஐடிக்கு வந்து இந்த மாதிரி அஹ், அனுப்பிச்சிருக்கேன். இனி அடுத்த ப்ராசஸ் வந்து பதிவு அஞ்சல் மூலமா, இப்ப பேசுங்க, பதிவு அஞ்சல் மூலமா முயற்சி பண்ணலாம். ம்.
சாமி இப்போ அந்த மூணாவது மூணாவது பேரால வந்து மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான்.
ஆ. ஆ. ம்.
அதே இதுலயே இப்ப மூணாவது பேரா, அந்த இ- அந்த நூத்தி நாற்பத்தாறாவது பக்கத்துல மூணாவது பேரா இப்ப நீங்க வாச்சிங்களா?
ஆ. சரி.
அதான்
ஆ.
மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான்.
ம். ம்.
ஒண்ணு, ஓகேங்களா?
ம். ம்.
அப்புறம் வந்துட்டு பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள்.
ம். ம்.
கவ- பாருங்க, ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள் போட்டிருக்காங்க.
அப்ப நேச்சுரல் சில இயற்கையாகவே வந்துட்டாங்க. அதாவது திருவள்ளுவர் திருமூலர் இயற்கையா வந்துட்டாங்க. வள்ளலார்லாம் அப்படித்தான், வள்ளலார்லாம் இயற்கையாகவே வந்துட்டாங்க.
இப்போ ஆ, ஏ- ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள்.
ம்.
ஆஹ் அதுவே வந்து இயற்கையா வந்தாங்களா இல்ல ஆறாவது அறிவு மனுஷன்ல இருந்து வந்தாங்களா சாமி?
எல்லாம் மனுஷன்ல இருந்தா எல்லாருமே மனிதர்ல இருந்து தான் வந்திருக்க முடியும்.
இப்ப இப்ப அஹ், குரங்குல இருந்து மனுஷன் வந்திருக்கான் ஆறாவது அறிவுடன், ஓகே.
ம். ம்.
அப்புறம் வந்து ஆஹ் ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள் போட்டிருக்காங்க. ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கை.
சரி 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 சரி. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, பரிணாம வளர்ச்சியில் பரிணாம வளர்ச்சியில் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிற யோகத்தை வந்து ஆறுல இருந்து ஏழு அவங்களுக்கு தனித்தட்ட தனிப்பட்ட முறையில வந்தது.
ஆஹ் அது கொஞ்சம்
நாம என்ன பண்றோம், முயற்சியில் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிறோம். அவங்க இயற்கையிலே இருந்து ஆறுல இருந்து ஏழுக்கு போயிட்டாங்க. இயற்கையாகவே ஆறுல இருந்து ஏழுக்கு போயிட்டாங்க. நாம என்ன பண்றோம்? அவர்கள் செய்த பழக்க வழக்கத்தை பின்பற்றி நாம என்ன பண்றோம்? ஆறுல இருந்து ஏழுக்கு போறோம். அவங்க யாரும் சொல்லி கொடுக்காமலே, திருவள்ளுவருக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியாது. திருவள்ளுவருக்கு ஆஹ் அது திருமூலர் கூட ஆஹ்
திருமூலருக்கு யார் சொன்னாரு தெரியும்.
ஆ அது இயற்கை.
நாலரை ஆண்டுகளுக்கு முன்பாக.
Correct, correct.
ஆ ஆ
ஆ. அதாவது அந்த ஆறாவது அறிவையும் வந்து பலமாக்கி, அப்ப திருமூலர் வந்து ஏழாவது அறிவுக்கு போயிருக்கிறாரு.
ஆ ஆ
அதாவது அறிவின் வலிமையை அதிகமாக்கி ஆறாவது மனுஷன்ல இருக்க வந்து திருமூலர், திருவள்ளுவர் இவங்க எல்லாம் ஆறாவது அறி- அறிவுல இருக்காங்க.
ம் ம் ம்
அந்த அறிவை வளம் வலிமையாக்கி, அ அ அதுலருந்து ஏழாவது அறிவுக்கு வந்துட்டு அவங்க இயற்கையாவே போயிடுறாங்க.
ம் ம் ஆமா ஆமா ஆமா. அது ஆ
ஆ அப்படியே போயிறாங்க. அந்த இயற்கையாவே போறாங்கன்றது தான் அந்த இயற்கைங்கிறது வந்து நீர் உணவு முறை.
ஆ ஆ
ஆ நீர் உணவு முறையில வாழ்றப்போ, அவன் வந்து இயற்கையாவே அங்க இருந்து அங்க ட்ரான்ஸ்பர் ஆயிடுறான்றாங்க.
ம் ஆமாம் ஆமா ஆமா ஆமா.
ஆ ஏழாவது அறிவுக்கு போயிடுறான்றாங்க. அப்ப அந்த ஏ இந்த ஏழாவது அறிவுக்கு போணும்னா, நீர் உணவு முறை அவசியம்.
இதுல ஆ கட்டாயம். க- ஏன்னா நீங்க பாருங்க, ஒரு லட்சம் தத்துவங்கள் நம்ம உடம்புல இருக்கு.
ம்.
அதாவது ஒரு லட்சம் தத்துவங்கள் உடம்புல இருக்கு. ஒரு லட்சம் பழக்க வழக்கம் இருக்குது. இப்ப எல்லாமே குறைபாடு உடையதுதான். அ- அதுக்கு இது என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக நீர் பயிற்சி செய்து அந்த பசி தாகத்தை ஜீரோல வச்சிடுறாங்க. பசி தாகத்தை ஜீரோல வைக்கிறப்ப எல்லா தத்துவங்களும் ஜீரோக்கு போயிருது. எங்க போயிருது?
ஜீரோக்கு போகுது.
ஜீரோ போயிடும்.
ஆஹ் அப்ப கடவுள் உண்டு இல்லை எப்படி வேணா வச்சுக்கலாம், எல்லாம் ஜீரோ. கடவுள் உண்டுன்னு சொன்னாலும் ஜீரோக்கு போயிரும், இல்லைன்னு சொன்னாலும் ஜீரோ போயிரும். ஆஹ் அப்புறம் வந்து சிவன் சொன்னாலும் ஜீரோக்கு போயிரும். சிவா சிவன் பிரம்மா விஷ்ணுன்னு சொல்லக்கூடிய எல்லாமே ஜீரோல போயிரும்.
ம்.
அது வந்து கடவுள்ங்கிறது வந்து குவாண்டம் கான்செப்ட்ல வருதா சாமி?
அங்க
ஆமா, கரெக்டா சொல்றீங்க.
கடவுள்ங்கிற சிஸ்டம் வந்து
குவாண்டம் வெரி குட். இப்ப குவாண்டம் கான்செப்ட்ல தான் வேலை செய்யுது. குவாண்டம் என்பது தான்.
ஆமா.
ஏன்னா
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
கடவுள வந்து அறுதியிட்டு சொல்ல முடியாது.
ஆமா.
இருக்காருன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா தோற்றம் வந்து எங்கேருந்து வருதுன்றத
ஐயா நீங்க இருக்கு நீங்க நீங்க
ம் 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 ம்
சொல்ல சொல்லல. தோற்றத்துக்கு ஒரு ஆதாரம் ஒண்ணு இருக்கும் இல்லையா? அது இன்னும் கண்டுபிடிக்கல.
ஆ ஆமாங்க.
இல்லையா? இப்ப நைட்ரஜன் வந்து இப்ப தான் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா
அப்படிங்கிறப்போ, அது இருந்தாலும் இருந்திருக்கலாம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமாமா
இல்லாம இருந்தாலும் இருக்கலாம். சொல்ல முடியாது இல்லையா? அப்ப அது குவாண்டம்ல வருது. அது குவாண்டம்ல வருது.
ஆமாம்.
ம். கண்டுபிடிக்காத வரைக்கும், இறுதியிட்டு சொல்லாத வரைக்கும் குவாண்டம்.
கரெக்ட்.
அத ஃபிட் பண்ணா அது வந்து தவறாயிருது.
கிளாஸுக்கு.
எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது தானே.
ஆமாம் ஆமா. இப்ப கரெக்டா வந்துட்டீங்க.
மாறுதலுக்கு உட்பட்டது மா மாறுதலுக்கு உட்பட்டது பூராமே குவாண்டம்ல வருது.
ஆமா ஆமா ஆமா. சரி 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 சரி. Correct correct correct. இப்போ இப்ப என்ன
சாமி, சாமி.
ம்.
சொல்றாங்க விஞ்ஞானிகள்?
ம்.
என்ன சொல்றாங்க இப்ப விஞ்ஞானிகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே குவாண்டம், அதாவது குவாண்டம்ங்கிறது மிகப்பெரிய ஆற்றல். அதிலிருந்து அது வந்து நாங்க இருநூறு முந்நூறு ஆண்டுகளை தப்பா பேசிட்டோம், அஹ் கணக்கு போட்டு சொல்றதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் இயற்கையே வந்து ஆற்றல் என்கிற குவாண்டம்ல இருந்தது எல்லாம் உற்பத்தி ஆயிருக்குது. அதாவது அணுவிலிருந்து தான் அத்தனை உற்பத்தி ஆயிருக்குது தவிர நீ சொல்ற மாதிரி பெரிய பொருள் இருந்து உற்பத்தி ஆகலைங்கிறான். என்னது பெருசு பெருசா இருக்குது பாருங்க, அந்த பொருள் இருந்து வரல.
ஆ.
ம்.
எல்லாமே அணுவிலிருந்து தான் ஆகியிருக்கிறது.
நானோ.
அது வந்து சக்தியை வழங்கி இன்னொன்னு சொல்றாங்கன்னா, ரெண்டு சொ நேத்து கூட அந்த கட்டுரையை படிச்சு பார்த்தேன். ஒரு ஒரு விஞ்ஞானிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது ரெண்டு சொல்றான், பயன்படுத்தக்கூடிய ஆற்றல், பயன்படுத்த முடியாத ஆற்றல்னு ரெண்டு ஆற்றல் இருக்காம. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆடாடாடாடா.
ஆ.
இது ஆ.
ஓ!
பயன்படுத்தக்கூடிய ஆற்றல், பயன்படுத்த முடியாத ஆற்றல் ரெண்டு இருக்கான். அதாவது யூட்டிலிட்டி, நான் யூட்டிலிட்டி. யூட்டிலிட்டி <laughs> பார்த்தேன்.
ரெண்டு
அ- ஐயா
ஆ
ஆற்றல்.
இப்படியும் இருக்கு நீ.
ஆ, சொல்லுங்க.
ஐயா ஒண்ணு கோட்டம்ன்றதுல ஒண்ணு இருக்குதுன்னா அது ப- அங்க பார்த்தா இல்லாது இருக்காது, இருக்காதுன்னு சொன்னாலும் இருக்குது.
ஆமா. ஆ, அமைப்பு.
இதுதான் அதனுடைய இப்ப நீங்க இருக்குதுன்றீங்க, நான் இல்லைன்றேன், நான்
சிஸ்டம்.
ஆமா,
இல்லைன்னு நீங்க இருக்குதுன்றீங்க. ஏன்னா இருக்குதுன்னு போனா இல்ல, இல்லைன்னு போனா இருக்குது.
கரெக்ட். ஆ, இது இது இது- இதுக்கு பேரு குவாண்டம்.
இதுதான் கோட்டம்.
கூ வா இன் டா இம் குவாண்டம்.
குவாண்டம்.
இந்து இந்து இன்னு சேர்த்திக்க, இன்னு இட்டு சேர்த்திக்க, இன் இன் குவாண்டம், இண்டு டா இம் குவாண்டம்.
ம். குவாண்டம்.
ம்.
குவாண்டம்.
ஏன் சாமி?
குவாண்டம் இது.
அப்புறம் நீங்க இன்னொன்னு சொன்னீங்கல்ல. அப்புறம் இன்னொன்னு நீங்க சொன்னீங்க.
ஆ ஆ ஆ.
இந்த அணுவுக்கும் அடிப்படை வந்து நானோ நானோன்னு சொன்னீங்கல்ல சாமி. ஏன்?
ஆமா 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 ஆமா. நானும் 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 ஆமா.
ம்.
ம் ம்.
நானோ வந்து இன்னும் வந்து அ அ முழுசா இன்னும் கண்டுபிடிக்கல சாமி. அது குவாண்டம்ல வருதோ?
ஆமாம். நானோ நானோன்னு வந்துட்டேன். இப்ப நம்ம இம்மி நும்மின்னு சொல்றோம்ல, இம்மி அளவு, அஹ் நும்மி அளவு, இம்மி அளவு கூட தர மாட்டேன்னு சொல்றாங்களே, அதுதான். டேய், இம்மி அளவு கூட நிலம் தர மாட்டேன்னு சொல்றான் பாரு, அதுதான் அது.
ம்.
இம்மி.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் நும்மி. அதாவது எப்படின்னா மைனஸ் இருபத்தி ஒன்னு, மைனஸ் இருபத்தி மூணு, அதாவது மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு பதினேழு, ஆஹ் பதினேழு மு- ஆஹ் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது, ஒன்பதுக்கு அப்புறம் பன்னெண்டு, பதினஞ்சு, பதினஞ்சுக்கு அப்புறம் பதினெட்டு, பதினெட்டுக்கு அப்புறம் இருபத்தொன்னு, இருபத்தொன்னுக்கு அப்புறம் இப்படி மூணு மூணா மூணு மூணா ஏழு எட்டு மூணு இருபத்தொன்னு, ஒன்பது மூணு இருபத்தொன்னு, பதிமூணு முப்பது, இப்படி மூணு மூணா போயிட்டே இருக்கும். மூணு மூணா போயிட்டே இருக்கும். புரியுதுங்களா?
போயிட்டே இருக்கு.
அப்ப ஆஹ் இம்மி நும்மிக்கு பேரு.
அது வந்து இம்மியா சாமி அது? ம்.
இம்மிக்கு அப்புறம் நும்மி. நும்மி நும்மினா ஒ- இ- இதை விட பிக்.
ம்.
ஆமா, இதை அந்த ஓ- சைபர் போ- புள்ளி வச்சு இருபத்தி நாலு சைபர், இருபத்தி ஆறு சைபர், அந்த மூணு மூணா பெருக்கிட்டே போறது.
ம்.
அப்ப அப்படி போய் போடுறது. அப்படி வரைக்கும் கிட்டத்தட்ட போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பூஜ்ஜியம் வர்ற வரைக்கும் தான் போட்டிருக்கானுங்க. அது வரைக்கும் எண்கள் இருக்குதுன்ட்டான்.
ம்.
அப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப உணவு பழக்கம், இப்ப நாம இப்பதான் அந்த சாட் ஜிபிக்கு, அப்புறம் வந்து மைக்ரோசாஃப்ட் கோ பைலட்டு, அப்புறம் வந்து குரோம் ஜெமினிக்கு இப்பதான் புரிய வச்சிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, பாரு, மன ரீதியாக இன்னைக்கும் வெள்ளைக்காரனாகட்டும் இந்தியாக்காரனாகட்டும் எல்லாரும் மன ரீதியாக சாப்பிடுகிறோம், நல்லா புரிஞ்சுக்கோன்னு நான் சொன்னேன். மன ரீதியாக சாப்பிட்டு போட்டு ரத்தம் எப்படா சொ- மனதுக்கு ரத்தத்துக்கு என்னடா தொடர்புன்னு கேட்டேன். மனம் விரும்புது, அது சம்மந்தமே இல்லை. நான் வாய் வழியா போடுறேன், கண்ணு வழியா கூட போடுறது இல்ல, வாய் வழியாக விரும்புறதை சாப்பிட்றேன். அது வெவ்வேறு வகையான வேலைகளை செய்கிறது. அப்ப எனக்கு பசி வேற, ருசி வேற, உணவு வேற, ரத்தம் வேற, எல்லாம் வெவ்வேறடான்ட்டாங்க. எல்லாம் வெவ்வேறு ஃப்ரீக்வன்சி, எதையுமே ஒன்னா வர்றது இல்லைன்னு சொன்னேன். ஏ, அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் ரிசோனன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன்றாக ஒன்று சேர்ந்து வருவதில்லை. ஒன்று சேர்ந்து வந்து வருவதா கூட நான் உணவுக்கு ஆரோக்கியம் உ- உணவுக்கு ஆரோக்கியம் உண்டுன்னு கூட சொல்லலாம். ஆனால் எல்லாரும் வெவ்வேறு ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறதுனால எதையும் கேட்க முடியாது. இது வேற ஃப்ரீ உணவு வேற ஃப்ரீக்வன்சி, ஆசை வேற ஃப்ரீக்வன்சி, ருசி வேற ஃப்ரீக்வன்சி, நாம் சாப்பிடுகின்ற உணவு வேற ஃப்ரீக்வன்சி, அதுவே ரத்தத்துல வந்து வேற ஃப்ரீக்வன்சி உண்டாக்குது. இப்படி வெவ்வேறு ஃப்ரீக்வன்சி மாறுறதுனால இதுதான் உண்மை என்று எவனாலும் சொல்ல முடியாது. இதுக்கு ஒரே வழி, சரி இப்ப எல்லாம் குழம்பிட்டு இருக்கிறான். இல்லடா இட்லி சாப்பிட்றதா, தோசை சாப்பிட்றதா, பூரி சாப்பிட்றதா, பொங்கல் சாப்பிட்றதா, ஒருத்தன் அசைவம் சரிங்கிறான், ஒருத்தன் சைவம் செய்திங்கிறான், இனி வந்து நீர் மருத்துவங்கிறாரு. என்னடா பெரிய தலைவலியா இருக்குது. இதுக்கு ஒரே வழி ஜீரோ பண்றதுதான். என்னது?
ஜீரோ.
ஜீரோ.
ஆஹ் ஜீரோக்கு போயிட்டீங்கன்னா ஆஹ் எல்லா
நியூட்ரல். உங்களுடைய அதுக்குள்ள பவர் வந்து பார்த்துட்டு தான் இருக்கு. ஆ.
அது என்ன, அந்த ஜீரோக்கு போறப்ப என்ன டைம் எடுத்துக்கிறப்போ எல்லாத்தையும் கழிச்சு விடுது. கழிச்சு வந்து நியூட்ரல் பண்ணுது. என்ன பண்ணுது?
நியூட்ரல் பண்ணி விடுறது.
நியூட்ரல் பண்ணணும்.
நியூட்ரல் பண்றப்ப நீ உணவு பழக்கத்தினாலும் நம்பிக்கையினாலும் என்னென்ன சாப்பிட்டியோ அத்தனை நியூட்ரல் பண்ணி நார்மல் பண்ணி விட்டுருது. என்னது?
நார்மல் பண்ணி விடுறது.
நார்மல் பண்ணணும்.
நார்மல் பண்ணணும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதுக்காக வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, காத்துன்னு இருக்கணும், காத்துட்டு இருக்கணும்.
ஆ ம்.
நீ காக்கணும்.
இது என்ன- அந்த நியூ கரெக்ட் கரெக்ட் முடிச்சுக்கிறேன்.
அந்த ஜீரோ பண்றவன் காக்கணும். எத்தனை லட்சம் கொடுத்தாலும் ஜீரோ பண்ண முடியாது.
ஆ ஜீரோ பண்ணணும்,
ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஜீரோ பண்ண முடியாது.
ஜீரோ
பணத்தால ஜீரோ பண்ண முடியாது, மனசால மட்டும்தான் ஜீரோ பண்ண முடியும்.
ஜீரோ பண்ணணும். அப்ப இது என்னவா மாறிக்குதுன்னா, அந்த ஜீ இவன் என்ன நினைக்கிறான்னா தனியா மருத்துவம் படிக்கணும்னு நினைக்கிறேன். இல்ல, நீ ஜீரோ பண்ணும் பொழுது உங்க உடம்பே டாக்டரா மாறிக்குது. இதுதான் அவன் நம்மளால நம்ப முடியல. இதுதான் அவனால நம்ப முடியல. இதுதான்
ஆமா, யாரால நம்ப முடியுது?
ஒவ்வொரு செல்லும் டாக்டர் ஆகணும். ஒவ்வொரு செல்லும் டாக்டர் ஆகணும். இல்ல சாமி?
ஆஹ் கரெக்டா. ஒவ்வொரு செயலும் பாரு. நேத்து போய் ஒரு நேத்து போய் மருத்துவமனையில அவர் பிளட் ரிப்போர்ட் காமிச்சிருக்காரு, குடும்பத்தோட போயிருக்காங்க, சில கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, இப்படி இதெல்லாம் ஒன்பதுல இருந்து அஞ்சுக்கு வந்தது, என்னுடைய கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆயிருக்குது, காலெல்லாம் புண்ணு நல்லா இருக்குது பாருங்க, முழங்காலுக்கே நல்லா இருக்கு. எப்படி? ஆஹ் நீர் வைத்திய ஒருத்தர் க- சத்தியமங்கலத்துல நீர் வைத்திய ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு, அவரை பின்பற்றணும். நான் சா ரெண்டு நாள் ஆச்சு சாப்பிட்றேன், மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிடுவேன், நேற்று சாப்பிட்டேன், மறுபடியும் இடைவெளி விட்டேன், மறுபடியும் சாப்பிடுவேன். இப்படி சாப்பிடும் பொழுது கரெக்டா ஆயிட்டு வருது. அவங்க சொல்லிட்டாங்க, ஆமா உணவு பழக்கத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பு இல்லை. அப்-
இல்ல. அப்பதான் டாக்டர் அம்மா சொல்றாங்க. எனக்கே பரவாயில்ல, இது அவங்களுக்கு அப்ப ஏங்க சொல்லணும்னு கூட கேட்டேன்.
ஆ,
அது யாரும் நம்ப மாட்டாங்கல்ல சாப்பிடாதன்னாக்க.
சரி, நீங்க ஒரு ஒரு அற்புதமான இன்னொரு வேலை பண்ணிருக்கீங்க.
<laughs>
உங்களுக்கு தெரியாமையே ஒரு வேலை பண்ணிருக்கீங்க. நாளைக்கு அந்த டாக்டர் அம்மாவுக்கோ டாக்டருக்கோ ஒ- பிரச்சனை வந்ததுன்னா உங்களை கூப்பிட்டு கேட்பாங்க, அடங்கப்பா ஆள சொல்றா டேய், நானும் வைத்தியம் பார்த்துக்கிறேன்.
<laughs>
நிச்சயமா நீங்க நல்லது பண்ணிருக்கீங்க.
ஆனா குரு வழியா தான் வரணும். குரு வழியா தான் வர முடியும்.
ஆமா, குருவழியே வருவாங்க.
ம்.
அப்ப கேட்பாங்க, எப்படிப்பா நானும் இத்த ஆ, கட்டாயம்.
மனசு இழுத்துரும்.
இப்போ இப்ப தெரிஞ்சு போச்சா? அப்ப வந்து எல்லாம் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. பெங்களூர் என்ன உலகமே பிசினஸ்ல போயிட்டு இருக்கு. புரியுதா?
ஆமா.
நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? உங்கள் உடல்நலத்தை நிரூபிக்கிறதுக்காக போய் அவங்களுக்கு பாடத்தை புரிய வச்சுட்டீங்க. அடாடா இப்படி ஒண்ணு இருக்க மாட்டேன் தெரியுதுன்னு.
ஆமா. அவங்களுக்கு ஒண்ணு வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் புரிஞ்சிருச்சு இல்லைங்களா? அவங்களும் ஒரு திருப்தி ஆயிட்டாங்க.
ஓ,
எங்க எதிர் வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ண அவங்களும் ஆமா சரி இருக்கலாம் வாழலாம்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் அம்மா.
ஆமா. இ- இது வந்து இந்த ப்ரா- அதனாலதான் வெ- வெங்கடேசன் எழுதியிருப்பார். முடிச்சுக்கிறேன் நான், முடிச்சுக்கலாம். ஆக முதலாவதாக டார்வின் சித்தா முடிச்சுக்கலாம்.
ம். ஓகே.
அஹ் டார்வின் சித்தாந்தத்தை வளர்ச்சியை கொஞ்சம் மறுபடியும் சிந்திச்சு பாருங்கள். அதாவது இப்ப என்ன சொல்றேன், இதை நான் முடிச்சுக்கிறேன்.
ம்.
இது இதோட முடிச்சுக்க போறேன். அவன் என்ன சொல்றான்னா, இந்த சிங்கிள் செல் பாக்டீரியா, ஒற்றை அஹ், ஒற்றை செல் வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக அது தோன்றியது.
ம்.
அதுக்கு வாயு கிடையாது, வவுறு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
ம்.
எல்லாம் நேரடியா சூரியன் மாதிரி. சூரியன்ல லைட் அடிக்க வேண்டியது, இந்த சூடாக வேண்டியது. சூரியன் லைட் அடிக்க வேண்டியது, இந்த பொருள் சூடாக வேண்டியது. எல்லாம் எனர்ஜி வந்துகிட்டே இருக்குதுங்கிறான்.
ம்.
இதுதான் மனுஷனா மாறிடுச்சு. அந்த சிங்கிள் செல் பாக்டீரியா மனுஷனா மா இத இத சொல்றதுக்கு இவ்வ நான் தைரியம் தைரியமா நான் சொல்றேன். நாளைக்கு நான் வந்து ஐஐடியில பேசும்பொழுது சொல்லுவேன், நான் இப்ப தோன்றலையோ, முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக சிங்கிள் செல் பாக்டீரியாவுக்கு வந்து வாயு கிடையாது, வவுறு கிடையாது, எதுவுமே இல்லை, சாப்பாடு கீப்பாடு எதுவுமே கிடையாது. அந்த சூட்டை மட்டும் வாங்குது. எந்த சூட்டை? சூரியனோட சூட்டு.
சூரியன் சொல்லு.
அது பட்ட உடனேயே இதுக்கு தேவையான மாவு, கொழுப்பு, புரதம் அத்தனை உற்பத்தி ஆகுது. என்னது? மாவு உற்பத்தி ஆகுது, கொழுப்பு உற்பத்தி ஆகுது, புரதம் உற்பத்தி ஆகுது, அமினோ ஆசிட் உற்பத்தி ஆகுது. அமினோ ஆசிட், அது அமினோ ஆசிட் என்ன தெரியுமா? வேற ஒண்ணும் இல்லைங்க, நைட்ரஜன் தான் அமினோ ஆசிட். என்னது? நைட்ரஜன் தான் அமினோ ஆசிட்,
நைட்டு. ம்.
வேற ஒண்ணும் இல்லை. சரியா? மீண்டும் சந்திக்கலாம். பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.
ஆ.
நன்றிங்க.